இது 2 October 2019 Nancy Demas வாகமூத்தின் சீக்கிங் ஹிம் ப்ரோக்ராமிலிருந்து எடுக்கப்பட்டது. இது தலைப்பு பாவம் மற்றும் மனம் திரும்புதல். இன்று ஏவாளின் முதல் தப்பை குறித்து பார்ப்போம். நம்ம எல்லாருக்கும் ஏவாளின் கதை நல்லா தெரியும். ஏவாள் என்ன பண்ணினா அப்படின்னு பார்த்தோன்னா, சர்ப்பம் பேசினதை கேட்டுக்கொண்டிருந்தா. சர்ப்பம் பேசினதை கேட்டுக்கொண்டிருந்தது பாவமா அப்படின்னு பார்த்தோன்னா அது பாவம் இல்லை. ஆனால் அப்படி கேட்டுக்கொண்டிருந்தனால ஆண்டவருக்கு விரோதமான உலக பிரகாரமான சிந்தனையை கேட்டுக்கொண்டிருந்தா. அது அவளை என்ன பண்ணுச்சு, ஒரு வழுக்கலான பாதையில் அவளை வைத்து விட்டது. அந்த வழுக்கலான பாதை சீக்கிரமாக அவளை பாவத்தில் கொண்டு போய் விட்டு விட்டது. அப்போது நம்ம அதே மாதிரி உலக பிரகாரமான சிந்தனைகளை கேட்டுக்கொண்டிருக்கோமா அப்படின்னு பார்த்தோன்னா அதை தான் நம்ம எல்லா இடத்துலையும் கேட்குறோம். டிவி ஆன் பண்ணி டிவி பார்த்தோன்னா அதில் உலக பிரகாரமான சிந்தனைகள் தான் வருது. வார மாத பத்திரிகைகள்லாம் நம்ம வாசிச்சோன்னா அதில் அப்படி தான் வருது. சினிமா பார்த்தோன்னா உலக பிரகாரமான சிந்தனைகள். நம்மளுக்கு ப்ராப்ளம் வரும்போது நண்பர்கள்ட்ட, உலக பிரகாரமான நண்பர்கள்ட்ட ஆலோசனை கேட்டோம்னா உலக பிரகாரமான சிந்தனைகள் தான் கேட்குறோம். அப்படி நம்ம எல்லா இடத்துலையும் உலக பிரகாரமான சிந்தனைகளை கேட்டுக்கொண்டு இருக்கும்போது அது நம்மளை ஒன்றுமே காயப்படுத்தாது அப்படின்னு நினச்சோன்னா அது நம்ம ஏமாற்றோம். ஏன்னா உலக பிரகாரமான சிந்தனைகள்னால நம்ம நிறையும் போது அதால் நம்ம என்ன செய்கிறோம், நிரப்பப்படுறோம். அப்படி நம்ம நிரப்பப்படும் போது நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு எது ரொம்ப முக்கியமானது, நம்ம வாழ்க்கையில் நமக்கு எது ரொம்ப அழகானது, நம்ம வாழ்க்கையில் எது நம்மளுக்கு ரொம்ப மதிப்பானது என்பதை அந்த உலக பிரகாரமான சிந்தனைகள் தான் நிர்ணயிக்கிறது. அப்போ அது நம்மளை என்ன செய்யுது, பாவத்தில் கொண்டு போய் விட்டு விடுது. அப்போது நம்ம ஏவாளை பார்த்தோன்னா அவள் ஆண்டு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்ன கனியை புசித்தது அவள் பண்ண முத தப்பு கிடையாது. சர்ப்பம் பேசினதை அவள் கேட்டுக்கொண்டிருந்தால அதுதான் அவளுடைய முத தப்பு. அது அவளை என்ன செஞ்சது, பாவத்தில் கொண்டு விட்டு விட்டது. அப்போ நம்மளும் அந்த மாதிரி தப்பை பண்ணக்கூடாது, அதன் மூலம் நம்ம பாவத்தில் விழுந்து விடக்கூடாது அப்படின்னு நினைத்தோன்னா நம்ம என்ன செய்யணும், அப்படிப்பட்ட உலக பிரகாரமான சிந்தனைகளை கேட்கக்கூடாது. டிவி, சினிமா, அந்த புஸ்தகங்கள், அந்த சிந்தனைகளை நம்ம கேட்காம தேவ சிந்தனைகளால நம்ம நிரப்பப்படணும். அதுக்கு நம்ம வேதத்தை பார்த்தோன்னா சங்கீதக்காரன் நம்மளுக்கு நல்ல ஒரு ஆலோசனை சொல்றாரு. சங்கீதம் 1 முதல் 2 வசனங்களை பார்ப்போம். என்ன சொல்றாருன்னா, நம்ம துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், தேவ வேத வசனங்கள்னால நம்ம நிறைய பண்ணணும். அப்படி நிறைய படும்போது ஆண்டவர் நம்ம பாவத்துலேருந்து விழாதபடி நம்மளை காப்பாரு. இப்பவும் ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவோமா? அன்புள்ள ஆண்டவரே, உலக பிரகாரமான சிந்தனைகளை கேட்காமலும் அதில் நடக்காமலும் நில்லாமலும் உட்காராமலும் இருக்க எங்களுக்கு கிருபை செய்யும். இரவும் பகலும் நாங்கள் வேத வசனத்தை தியானித்து தேவ சிந்தனைகளால் நாங்கள் நிரம்பப்பட எங்களுக்கு கிருபை செய்யும் ஆண்டவரே. இயேசு மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன்.